பேரணி நடத்துற லீடருக்கும் உள்ள ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. நமக்கு நாம வந்தா எத்தனை லட்சம் பேர் வருவாங்க, எத்தனை ஆயிரம் பேர் வருவாங்க, அதுக்கு இந்த இடம் போதுமானதா இருக்குமா, இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகிறது எவ்வளவு நேரத்துல மூவ் ஆகணும், ஒரு இடத்துல பேரணி எவ்வளவு நேரம் ஸ்டேக் ஆகி நிக்கிறது, ஒரு தேங்கி நிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஒரு தலைவர் முடிவு செய்யணும். அதனால தன்னை பார்க்க வருகிற, நம்பி வருகிற பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற தலைவர்களுக்கு இருக்கிறது பொறுப்புணர்வு இருக்கிறது. அதை தட்டி கழிச்சிட்டு அரசு காரணம் காவல்துறை காரணம்னு பொத்தாம்பது நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது.
Sir, retire retire
sir, அவர் இங்க வந்திருக்கணும், அவர் இங்க வந்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
annamalai annamalai சொல்றார் annamalai சொல்றார் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபேவரட்டிசமா இருக்குதுன்னு சொல்றார். சோ போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பொறுத்தவரை இங்க இருக்கிற பீப்புள்கிட்ட பேசணும், போலீஸ் டெப்ளாய்மெண்ட் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது இவ்வளவு பெரிய துயரத்துல அரசியல் செய்யறதுங்கிறது வந்து அவ்வளவு நாகரிகமானது இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு பிரச்சனைகளை உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். எடுத்த எடுப்பிலேயே இதுக்கு அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இப்ப கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு பெங்களூர்ல, கும்பமேளாவில் நடந்துச்சு. அந்த மாதிரி சில நேரங்களில் ஸ்டாம்பீடுங்கிறது வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி சாகிறதுங்கிறது ஒரு விபத்து மாதிரி தான் நடக்குது. இதுக்கு வந்து நம்ம திடீர்னு ஒருத்தர் மேல வந்து குற்றம் சுமத்துறது, பழி சுமத்துறதுங்கிறது வந்து ஏற்புடையதல்ல.
Vijay Vijay அவர்களுக்கு
Sir, TVK leader விஜயோ இல்லாட்டி செகண்ட் இன் கமாண்ட் யாரோ வந்துட்டு நேர்ல வந்து பாத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
கட்டாயமா பார்த்துருக்கணும். vijay இருந்தா கூட்டம் கூடும், அதனால அவர் இல்லைங்கிறது ஒரு வாதமா இருக்கலாம். ஆனா அதுக்கு அடுத்த நிலையில இருந்தவங்க இங்க தங்கி இருந்து மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவங்களை, இறந்து போனவங்களுடைய குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதல் சொல்லணுங்கிறதான் அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான கடமை, முதன்மையான கடமை.
ஓய்வு பெற்ற.
அவங்க அதுல இருந்து உடனடியா அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பொது வாழ்க்கையில் இன்னும் போதிய அனுபவம் இல்லைங்கிறது தான் அதுல இருந்து தெரிய வருகிறது.